Hi, this is Vijay. Welcome to bullsStreet. ஒரு சரியான டெக் பங்கு, ஆன்லைன் சர்வீசஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் அவங்க வளர்றது மட்டும் இல்லாமல் மற்ற நிறுவனங்களில் முதலீடு பண்ணவும், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் முதலீடு பண்ணி கை தூக்கி விடவும் ஆர்வம் இருக்கிறாங்க. அப்படிங்கிற காரணத்தினாலேயே இந்த ஸ்டாக் வந்து இது வேகமாக அடுத்த கட்ட நிலையை நோக்கி வளரும் அப்படின்னு புரியுது. அது என்ன பங்கு, அது என்ன சினாரியோ அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் சொன்னேன் இல்லையா, ஒரு டெக் கம்பெனி, ஆன்லைன் சர்வீசஸ் பண்ணக்கூடிய கம்பெனி. ஸோ அது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிலையும் முதலீடு பண்ணுறாங்க, மற்ற நிறுவனங்களையும் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி இதை வந்து இந்த நௌக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலை வாங்கி தரக்கூடிய ஆன்லைன் பிளேஸ்மெண்ட் சர்வீசஸாக ஆரம்பித்து பலவிதமாக அவங்க வந்து பிஸ்னஸ் வளர்த்துட்டாங்க. இதோடைய லிஸ்டட் நேம் வந்து இன்ஃபோ எட்ஜ் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிறது தான். இந்த இன்ஃபோ எட்ஜ் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய என்ன சொல்கிறாங்கன்னு மிஸ்டர் சிங்கானியான் அவங்களுடைய சிஇஓ வேறு சொல்கிறார் அப்படின்னா, அடுத்து மற்ற கம்பெனிகளில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். ஏற்கனவே வந்து அவங்க வளர்த்து விட்ட கம்பெனி தான் வந்து இந்த ஜொமாட்டோ, இப்போ பேர் வந்து ஈட்டர்னல் அண்டு பாலிசி பஜார். ஸோ இந்த ரெண்டு நிறுவனங்களை வளர்த்து விட்டது போலவே மற்ற நிறுவனங்களையும் நாங்கள் பார்த்து பர்டிகுலர்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடு தொடர்பு கூடிய இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் மற்ற சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் அவங்ககிட்டையும் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன புரியுது அப்படின்னு, இந்த கம்பெனி வந்து சரியான ட்ராக்கில் போயிட்டுருக்குறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி பிடிச்சி ஓடி போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மேலே ஏறத்தான் போங்கிற மாதிரி ஒரு காமன் மேன் புரிதல் வருது. இப்போ இந்த கம்பெனியோட கடைசியாக நான் பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸுங்கிறது 1533. ஸோ இதோட ப்ரைஸிங் சினாரியோ பார்த்தோம்னா கொஞ்சம் அமேசிங்காக இருக்குது. இதோட இயர் லோ அண்ட் இயர் ஹை அப்படின்னு பார்த்தா, இயர் லோங்கிறது வந்து 1157, இயர் ஹைங்கிறது 1825.78 பைசே அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது என்னென்னா இயர் ஹையிலேருந்து கீழே வந்திருக்கு, ஒரு லெவல் கீழே வந்திருக்கு. அப்படி கீழே வந்தால் எவ்வளோ டிஸ்கவுண்ட் ஆகி வந்திருக்குன்னு பார்த்தா it comes about 36.3%, 36.3% மேலே இருந்து கீழே வந்து டிஸ்கவுண்ட் ஆகிருக்கு. நமக்கு அது முக்கியம் கிடையாது. கீழே விழுந்தால் மேலே திரும்ப ரீபவுண்ட் ஆகி பவுன்ஸ் பேக் ஆகி மேலே போனால் தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எத்தனை பர்சன்டேஜ் ரைஸ் ஆகிருக்கு இயர் லோலேருந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்திருக்குன்னு பார்த்தா it is also quite interesting. 32.50% வந்து இது ரைஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரீபவுண்ட் ஆகிடுச்சு, பவுன்ஸ் பேக் ஆகுது, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு மாதிரி புரியுது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து எங்கே அடுத்தடுத்த லெவல் எங்கே போகலான்னு பார்த்தா நிச்சயமாக வந்து அந்த இயர் ஹை அந்த 185 1825 அந்த லெவலை கட் பண்ணி மேலே போகும். கட் பண்ணி மேலே போகிறது மட்டும் இல்லாமல் எனக்கான கணிப்புங்கிற 1925 1925க்கு வரலாம் அண்ட் 2400க்கு வரலாங்கிறது எனக்கான ஒரு கணிப்பு இது. So this stock is not at all recommendation. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினா அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. அவ எதுக்காக வரீங்க, எதுக்காக பேசுகிறீங்கன்னா இது எல்லாமே பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ். ஆனஸ்ட்டாக ரொம்ப நேர்மையாக இந்த ஸ்டாக்கை நான் பார்க்குறேன், இது எனக்காக நான் பார்க்குறேன். ஸோ இதை வந்து உங்களுடைய விருப்பத்தின் பேரில் உங்களுடைய மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். சரியான மொபைல் ஆப் இருந்ததை சக்ஸஸ் பண்ணணும்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் டிமேட்னு ஒரு மெசேஜ் அண்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அதுக்கான கனெக்டிங் லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அந்த மொபைல் ஆப்பு. ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.